வணக்கம், welcome to Sowmiya ulagam. இன்னைக்கு வந்து கொழுக்கட்டை செய்ய போகிறோம். இது வந்து
பிள்ளையார்பட்டி கொழுக்கட்டை தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து இந்த கிண்ணம் ஃபுல்லாக தலை தட்டி இல்லாமல் குமிச்சு எடுத்திருக்கேன் நான். இதில் ஒரு கிண்ணம் அரிசி எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த அரிசியை வந்து நம்ம கழுவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கலாம். கழுவிட்டு நான் ஊற வைக்கிறேன். ரேஷன் பச்சரிசி தான். இப்போ கழுவிட்டேன், ஒரு மூணு வாட்டி கழுவியாச்சு. இது ஊறட்டும், ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும். அதுக்கப்புறமா நம்ம காய வச்சுட்டு அதுக்கப்புறம் அரைக்கணும். இது ஊறட்டும், அதுக்கப்புறம் அடுத்த ப்ராசஸ் அப்புறம் காட்டுறேன் நான்.
அரிசி வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறிடுச்சு. இப்போ ஒரு டவுலில் காய வச்சுட்டேன் நான். இது காயட்டும் ஃபேன் காற்றுல. அதுக்குள்ளே நான் பெயிண்ட் வாங்கின்னு வர சொன்னேன் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட, வாசலில் கோலம் போடலான்னு சொல்லிட்டு. இந்த படியில் போட்ட பெயிண்ட்டுலாம் வந்து கோலம் வந்து அலையலை, ஆனால் வாசலில் போட்டது மட்டும் அலைஞ்சிருச்சு. எங்கள் வீட்டில் டைகர் இருக்கான், அவன் வந்து அது போட்ட புதுசுலேயே சுரண்டி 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 எடுத்துட்டான். அதனால இங்கே கீழே போட்டிருந்தது மட்டும் போயிடுச்சு. சரி, அது எல்லாத்தையுமே பழசெல்லாம் ரிமூவ் பண்ணி சுரண்டி தேய்ச்சி எடுத்து தொடச்சி க்ளீன் பண்ணிட்டேன். சாக் பீஸில் அழகாக கோலம் போட்டுட்டேன் ஃபஸ்ட்டு. இப்போ அதுக்கு மேலே நான் ஒயிட் கலர் பெயிண்டில் கோலம் போட்டுட்ருக்கிறேன். ஆடி ஃபஸ்ட்டு வெள்ளிக்கே போட்டுடலாம், ஆடி மாதம் பிறக்கறதுக்கு முன்னாடியே போடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். எங்கே டைமே எனக்கு கிடைக்கல போடுறதுக்கு. இப்போ தான் டைம் கிடச்சிது. சரி இந்த வேலையை முடிச்சிடுவோன்னு சொல்லிட்டு அரிசியை காய வச்சுட்டு கோலம் போடுறதுக்கு இறங்கியாச்சு. எனக்கு ஒன் ஹவர் ஆயிடுச்சு இந்த கோலம் முடிக்கிறதுக்கு. எப்படியோ ஒரு வழியாக கோலம் போட்டு முடிச்சிடலாம், இறங்கியாச்சு கோலத்தில். அவ்வளோதான், கோலம் போட்டு நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன். கலரு எனக்கு ஒரு மூணு கலர் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு, எல்லோ, ஒயிட்டு, ரெட்டுன்னு. நான் ஒயிட்டும் ரெட்டும் வச்சு இந்த இடத்துல போட்டிருக்கேன். கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ அழகாக இருக்குல்ல வாசல் கோலம் போட்ட உடனே. சரி, ஓகே. இப்போ நம்ம கொழுக்கட்டை செய்ய போகலாம் வாங்க. இப்போ அடிகனமான பாத்திரன்றதுனால நான் குக்கர் வச்சுருக்கேன். இந்த குக்கரை வச்சுட்டு இதில் வந்து அரிசி வந்து இந்த கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் அரிசி எடுத்தோம் இல்லையா, அதனால் ஆஃப் கிண்ணம் பருப்பு எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா வறுத்துக்கணும். பருப்பு நல்லா இந்த அளவுக்கு கலர் மாதிரி வந்துருச்சு பாருங்க. அவ்வளோதான், போதும், ரொம்ப தீஞ்சிட வேண்டாம். இதை வந்து வேறு தட்டில் மாற்றி இதை ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அரிசியை நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதையும் நல்லா நம்ம, அதாவது இது வந்து ரவா மாதிரி உடச்சிக்கணும். ரொம்ப நைஸாக இல்லாமல் ரவா மாதிரி இந்த மாதிரி.
அப்போ தான் நல்லாயிருக்கும். ரவை மாதிரி உடைச்சாச்சு. இப்போ அதே மாதிரியே சிறு பருப்பையும் வறுத்தோம் இல்லையா, அந்த சிறு பருப்பையும் அதே மாதிரி ரவை பக்கத்துக்கு உடைச்சாச்சு. ரெண்டும் இருக்கட்டும். இப்போ க ஸ்டவ் பற்ற வச்சு கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நெய் விட்டு நம்ம செஞ்சோம்னா வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த மாவை இந்த நெய்யில் மறுபடியும் இன்னும் ரெண்டு வாட்டி வறுத்துக்கலாம். நல்லா சூடு பறுக்க அந்த நெய் எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா வறுத்து விட்டுறலாம். ஆல்ரெடி இது வந்து வறுத்த மாவு தான், பருப்பு மட்டும் தான் நம்ம வறுத்தோம், அரிசி வந்து வறுக்கல. அதனால் அரிசி மாவையும் சேர்த்து வறுத்து எடுத்துடலாம். இந்த மாதிரி வறுத்து செஞ்சோம்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வறுக்கணும். அதே மாதிரி இதை நான் அரைக்கும் போது இதில் ஒரு நாலு ஏலக்காவும் சேர்த்து அரைச்சிருக்கேன் வாசனைக்கு. ஏலக்காய் தூள் இருந்தாலும் அப்படியே தட்டி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், அரிசி நல்லா வறுபட்டு உதிரியாயிடுச்சு. இப்போ இதில் தண்ணி ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கிண்ணம் அரிசிக்கு ரெண்டு கிண்ணம் தண்ணி. நம்ம இப்போ வந்து ஒன்றரை கப்பு ஒரு கிண்ணம் அரிசியும் ஆஃப் கப்பு பருப்பும் சேர்த்துருக்கோம். அதனால நான் மூணு கிண்ணம் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதெல்லாம் நல்லா உண்டை உடசல் இல்லாமல் ஸ்ட ஸ்டவ்வை வந்து ஸ்லோவாக வச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணியை ஊற்றி நல்லா இதில் க மிக்ஸ் பண்ண முடியல, இந்த மாதிரி கரண்டி இல்லைன்னா விக்ஸ் வச்சு கூட நல்லா கலந்து விட்டுக்குங்க. இதில் கலக்கும் போது நம்மளுக்கு இந்த கட்டிலாம் தட்டாது, எல்லாமே ஈஸியாக நைஸாக கரைஞ்சி வந்துடும். அவ்வளோதான், எல்லாமே நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு தட்டு போட்டு மூடிட்டு ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி எடுத்து எடுத்து கலர் கலரி விட்டுட்டு இருந்தோம்னா அழகாக நம்மளுக்கு அந்த இது எல்லாம் தண்ணி எல்லாம் அப்சர்வ் பண்ணி அரிசி நல்லா வெந்து வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு. இது இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சாச்சு, மீடியம் ஃப்ளேம்லேருந்து இப்போ சிம்மில் வச்சாச்சு. மறுபடியும் மூடி போட்டே இருக்கட்டும். இதுக்கு வெல்லம் வந்து ஒன்றே கால் கிண்ணம் நான் எடுத்திருக்கேன். ஒரு கால் கிண்ணம் தண்ணி ஊற்றி வெல்லத்தை நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம்.
வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. பாகு பதெல்லாம் எதுவும் தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சா போதும். எடுத்து ஓரமாக வச்சுட்டு இப்போது இதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு தேங்காய் திருவல் வந்து நம்ம இந்த கிண்ணம் எடுத்தோம் இல்லையா, பருப்பு எடுத்தோம் இல்லையா, அதே கிண்ணத்தில் ஆஃப் கிண்ணம் தேங்காய் திருவல் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இது கூடவே வந்து நட்ஸு சேர்க்கறதா இருந்தாலும் சேர்க்கலாம், எள் நம்மளோட இஷ்டம்தான். நான் வந்து தேங்காய் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இன்னும் ஒரு கால் ஹவர் விட்டு வச்சுருந்தேன் நான். சிம்மில் வச்சு தான் வச்சுருந்தேன். சூப்பராக எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு மாவு. இப்போது இதில் நம்ம வதக்கி வச்சுருந்த தேங்காவையும் வெல்லம் தண்ணியையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ வெல்லம் தண்ணியும் தேங்காவும் சேர்த்துட்டு எல்லாம் நல்லா எல்லா இடமும் மிக்ஸ் ஆகிற மாதிரி இந்த கட்டி கிட்டி இல்லாமல் எல்லாத்தையும் நல்லா உடச்சி விடணும். இந்த கட்டி கட்டியாக இருக்கிறது எல்லாத்தையுமே நல்லா உடச்சி, ரொம்ப கஷ்டமாலாம் இல்லை, கொஞ்ச நேரத்துலேயே அது ஊறிடுது. ஃபுல்லாக உடச்சி விட்டு தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் நேரம் ஸ்டவ்லேயே நம்ம வச்சு கலரி விட்டுட்டே இருக்கும்போது எல்லாம் கெட்டியாயிடுது. இது ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு கலரினா போதும், அவ்வளோதான். மாவு நல்லா வெந்து வந்துடுச்சு. மாவு வந்து கையில் தண்ணி தொட்டுட்டு மாவை நம்ம தொட்டு பார்த்தோம்னா நம்ம கையில் ஒட்டாமல் வந்துருச்சுன்னா அவ்வளோ மாவு வெந்துடுச்சுன்னு அர்த்தம். போதும், இதோட நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். தொட்டு பார்க்குறேன் பாருங்கள், நான் கையில் ஒட்டாமல் வந்துடுச்சு. அவ்வளோதான், ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. கொஞ்ச நேரம் ஃபேன் காற்றுல வச்சு நம்ம காய வச்சிடலாம். கொஞ்ச நேரம் ஆறட்டும், காய வச்சிடலாம் சொல்கிறேன். ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம கையில் எடுக்க முடியும் உருண்டை பிடிக்கிறதுக்கு. கொழுக்கட்டை அச்சு வந்து இந்த மாதிரி அச்சு வாங்கி வச்சுருக்கேன் நான். இப்போ கொழுக்கட்டை மாவு வாங்கினாலே அவங்களே அச்சு நிறைய கொடுத்துட்றாங்க, ஷேப் ஷேப்பாக விதவிதமாக நிறைய அச்சுங்க வந்துடுச்சு. இந்த மாதிரி பிடிச்சி ஃபஸ்ட்டு அச்சு உள்ளே வந்து ஒட்டாமல் வர்றதுக்கு லேசாக நம்ம நெய்யை தடவிட்டு அதுக்கப்புறம் இது உள்ளே அப்படியே ஸ்டப் பண்ணி நல்லா அழுத்தம் கொடுத்து வச்சோம்னா கேப்பு விரிசல் இல்லாமல் அழகாக வரும் நம்மளுக்கு. அழகாக சூப்பராக வந்துடுச்சு பாருங்க.
இந்த மாதிரி அச்சு இது வந்து கொழுக்கட்டை மாவில் வாங்கும் போது இந்த அச்சு கொடுத்தாங்க. வருஷம் வருஷம் ஒரு அச்சு வந்துடுது விநாயகர் சதுர்த்திக்கு. இப்போ இதில் வைக்கிறதுக்கு நல்லா பெரிய உருண்டையாக எடுத்து வச்சு எடுத்தோம்னா இந்த மாதிரி ஷேப்லேயே நம்மளுக்கு இந்த கொழுக்கட்டை கிடைக்கும். நான் இந்த மாதிரி ஷேப் ஒரு மூணு தான் போட்டேன். எல்லாமே அந்த மோதகம் ஷேப்லேயே தான் நான் செஞ்சேன். அதுதான் எனக்கு பிடிச்சிருந்தது. அதனால் மோதகம் ஷேப்லேயே எல்லாத்தையும் செஞ்சிட்டேன். இப்போ இந்த பிளேட்டில் வந்து லேசாக எண்ணெய் நெய் எதையாவது தடவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ்வில் இட்லி பாத்திரம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அது கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ இது வச்சோம்னா ஒரு நம்ம எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். அதுக்காக தான் இது செய்கிறது. இல்லை வாழை இலை இருந்ததுன்னா கூட வாழை இலையை போட்டு கூட வச்சுக்கலாம், வேக வச்சுக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்ததுன்னா போதும். ஆல்ரெடி நம்ம வேக வச்ச மாவு தான். ஆவியில் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டோம்னா சூப்பராக நம்மளுக்கு பிள்ளையார்பட்டி கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். இப்போ அடுத்தது விநாயகர் சதுர்த்தி வரப்போகுது. பிள்ளையார்பட்டி கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள். நான் எங்கள் வீட்டில் இப்படி தான் செய்வோம். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கொழுக்கட்டை நல்லா இருந்ததுன்னா ஒரு லைக்கை போட்டு விடுங்களேன்.
போதும், அந்த பாட்டு வேற கேட்க போகுது, விடு.
Okay, thank you, thanks for வாட்சிங். Sowmiya ulagam channel இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.